நாம் சாப்பிடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது சாப்பிட தகுதி வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கும் போது அதை பிற உயிரினங்களுக்கு வழங்கலாம். அதில் எந்த குறையும் குற்றமும் இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த ஒரு உயர்ந்த குணம் அப்படிங்கிறது உங்களிடமும் இருக்கும் என்று நம்புகின்றோம். பிற ஜீவராசிகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கிற வரமே கிடையாது. முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. என்ன, சக மனிதன் பசியால் வாடும் போதும் கூட அவனுக்கு கை நீட்டாமல் இருப்பவர்கள் இந்த உலகத்தில் ஏராளம். அதையும் தாண்டி மனிதர்களுக்கும் உதவி மற்றும் தனது வீட்டருகே உள்ள ஜீவராசிகளுக்கும் உதவுதல் அப்படிங்கிறது பெரிய கொடுப்பனை. சொல்லப்போனால் தெய்வத்தோட அனுகிரகம் பூரணமாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கிறது. ஏன்னா வயிற்று பசியோட கொடுமையை அறிந்தவர்கள் மனிதர்களோட பசியை மட்டுமல்ல, சக ஜீவராசிகளின் அருமையை. அதுவும் இந்த வெய்ய காலமெல்லாம் ரொம்ப கடினம். தண்ணீர் கூட கிடைக்காமல் சில பறவைகள் சில உயிரினங்கள் எல்லாம் தவிப்பதை கண்கூடாக காண முடியும். இந்த காலத்திலே கண்டிப்பாக சாப்பாடு வைக்கிறோம் அப்படிங்கும்போது மலைப்பகுதிகளில் நீர்த்தேக்கங்களை ஏற்படுத்துதல், இல்லை வீட்டிலேயே வந்துட்டு ஒரு சின்ன தொட்டி அமைத்து அதிலே பறவைகளுக்கு நீர் ஊற்றி வைத்தல் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த குணம். சொல்லப்போனால் தேடி அலையும் பறவைகள் தேடி கண்டுபிடிச்சிரும். இருந்தாலும் சில பறவைகளோ உயிரினங்களோ நீண்ட தூரம் பயணிக்க முடியாது அப்படிங்கிற உயிரினங்களுக்கு நாம் தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமுங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும். நம்மளுக்கு நல்லா தெரியும், காக்காக்கு சாப்பாடு வைக்கிறது காக்கைக்கு மட்டும் அது உணவாக இருப்பது இல்லை. காக்கை, குருவி, அணில், அதே போல் சின்ன சின்ன ஈ எறும்புகள் எல்லாமே அதை எடுத்து சாப்பிடும். நம்ம பொதுவாக சொல்கிறது வந்து காக்கத்துக்கு சாப்பாடு வைங்க அப்படின்னு. அது மூதாதையர்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, அமாவாசையில் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வேற கணக்கு. அது நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம மூதாதையர்களுக்கு படையல் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது அது அமாவாசை அமாவாசைக்கு செய்கிறது. ஆனால் இந்த தினமும் சாப்பாடு வைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த இறைவனோட அனுகிரகத்தை பூரணமாக பெற்றவங்க. முன்னெல்லாம் அந்த காக்காய்க்கு சாப்பாடு வைக்கும்போது தயிர் சாதம் வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி அந்த உயிரினங்களுக்கு எல்லாம் வந்து அந்த சிறுதானியங்களை வைக்க ஆரம்பித்தோம். சிறுதானியங்கள் அப்படிங்கும்போது சோளம், கம்பு இதெல்லாம் அப்படியே வைப்பதை விட கொஞ்சம் ஊற வச்சு அதை அப்படியே பதமாக நம்ம வைக்கும்போது அதை எடுத்து சாப்பிடுவதற்கு அதில் அதனுடைய உடல் நலத்திற்கும் ஆரோக்கியம் தருவதாக இருக்கும் அப்படிங்கிறனால அது மாதிரி வச்சோம். இப்போ சுப்பிரமணியரோட வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மயில்களும் அந்த இடத்தை ஆக்கிரமிக்கின்றன. அப்போ இதில் ஒரு விஷயம், மன திருப்தி அப்படிங்கிறது உண்டாகுது. யாருக்கு மன திருப்தி அப்படின்னா வைப்பவர்களுக்கும் மன திருப்தி, அதை சாப்பிடக்கூடிய ஜீவராசிகளுக்கும் அந்த ஒரு திருப்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல ஏற்படுது.
ஒரு பறவையை நோக்கி நாம் செல்லும் பொழுது பல்லாயிரம் உயிர்கள் அங்கு ஈர்க்கப்படுகின்றனங்கிற அந்த ஒரு விஷயம் மனசுக்கு அவ்வளவு ஒரு ஆத்ம திருப்தியை ஏற்படுத்துகிறது. அப்ப நம்ம பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால், யாராச்சும் ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு நம்ம முன் போனாலுமே கூட இறைவன் நமக்கு ஒரு பெரிய பொறுப்பை வந்துட்டு கொடுத்து விடுகின்றார். கண்டிப்பா உங்களுடைய இளகிய மனதிற்கு நம்ம ஒரு ஜீவராசிகளுக்கு மட்டும் உதவி செய்ய போவது இல்லை, மாறாக அங்கு ஏங்கி நிற்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவி செய்ய முன் செல்வோம் அப்படிங்கிறது இயல்பா எல்லாத்துக்குள்ளேயும் அந்த இரக்க குணம் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஜீவகாருண்யம் அப்படிங்கிறத நிறைய ஞானியர்கள் எடுத்து போதித்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக வள்ளலார் ஐயா வந்து எல்லா இடத்துலையுமே அந்த ஜீவகாருண்யத்தை போதித்திருக்கிறார். நம்ம எல்லா இடத்துலையும் நமக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஞானியர்கள் வாழ்ந்து தனது அனுபவத்தின் பேரில் இறைவனை அடைவதற்கு என்னென்ன விஷயங்கள் உதவி செய்ததோ அதை எல்லாம் தான் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்காக அவர்கள் செய்திகளாக கூறி சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில தான் இந்த ஜீவ காருண்யம் காருண்யம் அப்படின்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடியதும் கூட. இப்ப பயிர்களும் உயிர்தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த பயிருக்குள்ளும் இருக்கின்ற இறைவனை கண்டிருக்கிறார் அப்படிங்கும் போது அது பெரிய விஷயம். அந்த வகையில தான் நம்மளால் அந்த அளவுக்கு முடியலன்னா கூட கண்ணெதிரில் நம்மளால் பார்க்கக்கூடிய உயிர்கள் கஷ்டப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் முயற்சி செஞ்சு அந்த தானியங்களை வைக்கிறார்கள். தயிர் சாதம் வைக்கிறார்கள், வெள்ளை சாதம் வைக்கிறார்கள், சிறுதானியங்களை வைத்து பழக்குங்கள். கொஞ்சமாக வெல்லம் கலந்து வச்சோம் அப்படின்னா காக்கை, அந்த குருவி இதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. சாப்பிட்றதெல்லாம் பார்த்தா நம்மளே ஒரு நாள் கொஞ்சம் தவறிட்டாலுமே கூட, தவறிட்டால்னா வைப்பதற்கு மறந்து விட்டாலுமே கூட அந்த காகங்களும் குருவிகளும் வந்து எழுப்புகின்ற ஓசை, அந்த சத்தம் இருக்கு இல்லையா, அதோட அன்பை நம்மளால் எப்படி விவைக் விவரிக்கிறதுனே தெரியல. அப்படி ஒரு அன்பாக கத்துறது, தனது வயிற்று பசிக்கு அப்படின்னு இல்லை, எழுப்பி விடுறதே அந்த ஜீவராசிகள் தான் எழுப்பி விடுகின்றன. அது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் சொல்லப்படுறது, இந்த காக்காக்கு சாப்பாடு வைக்கிறவங்க, குருவிக்கு சாப்பாடு வைக்கிறவங்க, அணிலுக்கு சாப்பாடு வைக்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் மலைப்பகுதிகளில் குரங்குக்கு சாப்பாடு வைக்கிறவங்க, இன்னும் நிறைய ஜீவராசிகள். சில பேர் கிளிக்கு சாப்பாடு வைப்பாங்க, சில பேர் புறாக்களுக்கு சாப்பாடு வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் வளர்க்குற ஜீவன்களுக்கு சாப்பாடு வைப்பது பெரிதல்ல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது நம்மளுடைய கடமை. நம்ம குடும்பத்தில் ஒருவராக அது இருக்கிறது, அதற்கு செய்வது நமது கடமையாகிறது. ஆனால் அதையும் தாண்டி தர்மம் செய்தல் அப்படின்னு ஒரு விஷயம். தர்மம் செய்தல் அப்படின்னா நமக்கும் அந்த உயிரினங்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும் பொழுது நாம் செய்கின்ற தானம் அது தர்மமாக மாறுகிறது. அந்த ஜீவராசிகளுடைய பசியை போக்குவது தர்மமாக மாறுகிறது. அதுதான் நம்மை காக்க வல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு சம்பந்தமில்லாத உயிரினம், உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த உயிரினத்திற்கு நீங்கள் செய்கின்ற தர்மம் அப்படிங்கிறது அந்த உயிரினங்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பை பலப்படுத்துகிறது.
பலப்படுத்துகிறது, ஒரு புதிய உறவை அங்கு உருவாக்குகிறது. மனுஷனுக்கு மனுஷனே உறவு இல்லை, இதில் மிருகங்களும் மனிதர்களும் உறவாக இருக்க முடியுமானா? உயிர் அனைத்தும் ஒன்றுதான். அது எடுத்திருக்கின்ற அந்த வடிவம்தான் வேறு வேறே தவிர உள்ளிருக்கின்ற உயிர் ஒன்றுதான். இது சித்தாந்தப்படி நம்ம போனோம்னா நிறைய விஷயங்களை விவாதிக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் தவிர்த்து அடியேன் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். வெய்ய காலம் ரொம்ப உச்சகட்டம், நிறைய பேர் செஞ்சிருப்போம், நிறைய பேர் செஞ்சிருப்போம்னே சொல்லக்கூடாது, அது தர்மத்திற்கு எதிரானது. இருந்தாலும் நம்முடைய மனதிற்கு ஏற்ப எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த வெய்ய காலத்தில் சாப்பாடு வச்சுருப்போம், கூட கொஞ்சம் தண்ணீரும் சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கும் போது அது ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். எதுக்கு? அந்த ஜீவராசிகளுக்கு. அப்போ இப்போ மலைப்பகுதிகளெல்லாம் வசிக்கிறாங்கன்னா ஒரு சின்ன சின்ன தொட்டியை வச்சு அந்த தொட்டியில் நீரை நிரப்பி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தேவையான விஷயமா இருக்கும். இந்த நேரத்தில் மழைக்காடுகளிலெல்லாம் வறட்சி இருக்கிறது அப்படிங்கும்போது அந்த இடத்துல தண்ணீர் அப்படிங்கிறது அவசியமான தேவையாக இருக்கும் மிருகங்களுக்கு. அங்கங்கே நிரப்பி வைத்தல் அப்படிங்கிறது அரசாங்கம் செய்தாலும் தனிநபராக சில பேர் முயற்சி செய்து அதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படிங்கும்போது அவர்களெல்லாம் கடவுளின் மறு வடிவம் அப்படின்னே சொல்லலாம். நம்மால் முடிந்தாலும் அந்த மலை பிரதேசங்களுக்கு போகும் பொழுதோ அல்லது காடுகள் சார்ந்த இடங்களுக்கு போகும்போதோ சின்ன சின்ன நீர்த்தொட்டிகளை அமைத்து அதில் நீர் நிரப்பி வைக்கும் பொழுது எல்லா ஜீவராசிகளுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக நம்ம அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை கொண்டு போய் காடு மலையில் போடுறதை தவிர்த்திடணும். அது உயிரினங்களுக்கு மட்டுமல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழலையும் வந்துட்டு பாதிக்கக்கூடியதாக அமைந்துவிட்டால் நாம் செய்கின்ற அந்த தர்மத்திற்கும் தானத்திற்கும் அது ஒரு தடையாக அமைந்துவிடும். ஏன்னா தர்மத்தோடு சேர்ந்து தவறையும் செய்து விடுகின்றோம் அப்படிங்கும் போது அது அடிபட்டு போய்விடும். அதை மனசில் வச்சுக்கிட்டு காக்கை குருவி எல்லாத்துக்குமே சாப்பாடு வைங்க. இந்த பழைய சாப்பாடாக வைக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நம்மால் எதை சாப்பிட முடியுமோ, அது பழசாக இருந்தால் கூட நம்மால் சாப்பிட முடியும்னு நினைக்கிறீங்க, சாப்பிட்றோம் அப்படிங்கும் போது அந்த சாப்பாட்டை அங்கே வைக்கலாம். இல்லை கெட்டுப்போச்சு என்னால் சாப்பிட முடியாதுன்னா அதுவும் உங்களைப் போல் ஒரு உயிர்தான் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு வைக்கலாம். சில பேர் மிச்சர் வைக்கிறாங்க, சில பேர் பிஸ்கட் வைக்கிறாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் செய்கிறார்கள் அவரவர் விருப்பத்திற்கேற்றவாறு. நாம் சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்று தான், நாம் சாப்பிடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது சாப்பிட தகுதி வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கும் போது அதை பிற உயிரினங்களுக்கு வழங்கலாம். அதில் எந்த குறையும் குற்றமும் இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் எல்லா ஜீவராசிகளுக்கும் உதவுங்கள் முடிந்த அளவுக்கு. பயமில்லாமல் இருக்கிற ஜீவராசிகள் இருக்கும் அல்லவா, ஒரு சில உயிரினங்களை பார்த்தால் பயமாக இருக்கும், அதை நம்மால் நெருங்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி வாயில்லா பூச்சிகள்னு சொல்லக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்மால் உதவ முடிகிறதுனா நிஜமாக கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு உதவி செய்யுங்க.
அந்த காக்கா குருவியெல்லாம் உங்களை வாழ்த்தும். சொல்லப்போனால் நமக்கு அதோட பாஷை தான் புரியாதே தவிர கண்டிப்பாக அது மனசார வாழ்த்தும். அது உங்கள் ஏழு ஏழு தலைமுறைக்கும் அது வரமாக மாறும் அப்படின்னு மனதில் வைத்து கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த விழிப்புணர்வு உங்கள் நண்பர்களுக்கும் ஏற்படுத்துங்க. அவங்களும் நம்மோடு கை கோர்க்கட்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகள் அனைத்தும் பசியில்லாமல் வாழட்டும் அப்படின்னு தான் இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.